Vallalar சுவாமிகள் அருளிச் செய்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை பாடல்கள் தொண்ணூத்தாறு முதல் நூற்றி ஒன்று வரை. பெரும் பேதையேன் சிறுவாழ்க்கை துயரெனும் பேரலையில் துரும்பே என அலைகின்றேன். புனை நின் துணைப்பதமே கரும்பே கருணைக்கடலே அருள் முக்கனி நறவே வரும் பேரருள் ஒற்றி வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. காதரவால் உட்கலங்கி நின்றேன் நின் கடைக்கண் அருள் ஆதரவால் மகிழ்கின்றேன். இனி உன் அடைக்கலமே சீதரன் ஏத்தும் திருவொற்றிநாதர்தம் தேவி எழில் மாதரசே ஒற்றி வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. பொன்னுடையார் அன்றிப் போற்று நற்கல்விப் பொருளுடையார் என்னுடையார் என ஏசுகின்றார் இஃதென்னே. அன்னே மின்னுடையாய் மின்னில் துன்னிடையாய் ஒற்றிமேவு முக்கண் மன்னுடையாய் என்னுடையாய் வடிவுடை மாணிக்கமே. பொய் விட்டிடாதவன் நெஞ்சகத்தேனைப் புலம்பும் வண்ணம் கை விட்டிடாது இன்னும் காப்பாய் அது நுண் கடன் கரும்பே. மெய் விட்டிடாருள் விளை இன்பமே ஒற்றி வித்தகமே மை விட்டிடா விழி மானே வடிவுடை மாணிக்கமே. நேயானுகூல மனமுடையாய் இனி நீயும் என்றன் தாயாகில் யான் உன் தனையனுமாகில் எந்தன் உள்ளத்தில் ஓயாது உறுந்துயர் எல்லாம் தவிர்த்தருள் ஒற்றியில் செவ்வாயார் அமுத வடிவே வடிவுடை மாணிக்கமே. வாழிநின் சேவடி போற்றி நின் பூம்பதவாரிசங்கள் வாழிநின் தாண்மலர் போற்றி நின் தன்னழி வாழி நின் சீர்வாழி என் உள்ளத்தில் நீயும் நின் ஒற்றி மகிழ்நரும் நீ வாழி என் ஆருயிர் வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. வடிவுடையம்மன் சரணம் சரணம் சரணம். இத்துடன் இந்த பாடல் திரட்டு நூறு பாடல்கள் நிறைவடைகின்றன. இவை எல்லாவற்றையும் சேர்த்து பாராயணம் செய்ய முடிந்தால் நீங்கள் மாலை வேளைகளில் விளக்கேற்றி வடிவுடையம்மன் படத்தின் முன் அமர்ந்து இதை பாராயணம் செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் இந்த காணொலியை போட்டு கேட்பதாலும் வடிவுடையம்மனின் அனுகிரகம் நமக்கு அளவில்லாமல் கிடைக்கும்.